நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர சம்பத்தை தரக்கூடிய வழிபாடுங்க. அப்போ அந்த குபேர சம்பத்துனா என்ன அப்படின்னா, நல்ல செல்வ கடாட்சத்தோட, நல்ல ஒரு செல்வ வளத்தோட நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வழிபாடு. அது என்ன வழிபாடு அப்படின்னா, பல பேர் மறைக்கப்பட்ட ஒரு வழிபாடு தான் இப்போ நம்ம சொல்லக்கூடியது. அப்படின்னா நம்ம பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, குபேரருக்கு வந்து குபேரரை டைரெக்டாக வழிபட்டுட்டா நமக்கு வந்து ரொம்ப நல்லது கிடைக்கும். உண்மை, 100% உண்மை. குபேரரை வழிபட்டிங்கன்னா நல்ல செல்வ வளங்கள் கிடைக்கும். மகாலட்சுமியை வழிபட்டுட்டா தான் நிறைய காசு கிடைக்கும், நிறைய செல்வம் கிடைக்கும், நல்ல சீரும் சிறப்புமாக வாழலாம். ஆமாம், அதுவும் உண்மைதான். ஆனால் இதெல்லாம் கொடுத்த ஒருத்தரை வழிபட்டால் இன்னும் நல்லா இருக்கலாம். அவர் யார்? பரமேஸ்வரன். சரிங்களா? அப்போ பரமேஸ்வரனை வழிபட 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 அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்த போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள், அதனால தான் இந்த ஜென்மத்தில் பிறவி எடுத்திருக்கோம். அப்போ பிறவியிலால் போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த சாபங்கள், நம்ம வாங்கிட்ட சாபங்கள், இதெல்லாம் அழிச்சிரும். எது கெட்டதை. அதே மாதிரி இதில் என்ன நடக்கும்னா, பிராரப்த கர்மா, அதாவது அது பேர் சஞ்சித கர்மான்னு பேர், போன ஜென்ம கணக்கு. இந்த ஜென்ம கணக்கு பேர் பிராரப்த கர்மான்னு பேர். இந்த பிராரப்த கர்மாவில் நாம் செய்த தப்புகள், தவறுகள், தெரிஞ்சே செய்கிறது பேர் தவறு, தெரிஞ்சு செய்கிறது பேர் தப்பு. அப்போ அடுத்த தடவை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு மனதார வந்து சிவபெருமானை நினைத்து வழிபாடுகள் செய்ய செய்ய அந்த பிரச்சனையிலேருந்து விடிவு காலம் கிடைக்கும். அதே மாதிரி சிவபெருமானோட ஒரு ஸ்வரூபம் தான் ஐஸ்வர்யேஸ்வரரோட ஸ்வரூபம். ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவப்படத்தை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் அன்பர்களே. ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படியே தங்கத்தை அப்படியே கொட்டின்னு இருப்பார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குபேரர் மண்டியிட்டு கையேந்தி வாங்கிட்டு இருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கையேந்தி வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் இந்த திருவுருவப்படத்தை உருவாக்குனாங்க? அப்போ இல்லாத ஒன்று உருவாக்கிடுவாங்களா ஆதி காலத்துலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடை நீங்கள் உங்கள் அன்றாட பூஜையில் நீங்கள் செய்ய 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 மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா குபேரருக்கு யார் செல்வத்தை கொடுத்தார் அப்படின்னா ஐஸ்வர்யேஸ்வரர். அப்போ ஐஸ்வர்யேஸ்வரர்கிட்டேருந்து தான் செல்வத்தை வாங்கியிருக்கும் பொழுது தான் நம்ம வெங்கடாஜலபதி வந்து அவர்கிட்ட வந்து குபேரர்கிட்ட வந்து பணம் வாங்குறார், கடன் வாங்குறார். இன்றைக்கும் அதுக்கு தான் வந்து வட்டி கட்டின்னு இருக்கிறதா கணக்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில், நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் இருக்கும் பொழுது அவருக்கு செல்வத்தை கொடுத்த நம் பரமேஸ்வரனை வழிபட வழிபட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ம தோஷங்கள் விலகி நிறைய நன்மைகள் கிடைக்கும். அப்போ இந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடுகள் செய்கிறதுக்கு ஏதாவது நேம அனுஷ்டானங்கள் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிமையாக சொல்கிறேன். இந்த மாதிரி சிவ வழிபாடுகள், நம்மளோட நாராயணர் வழிபாடு, இதெல்லாம் சுத்தமான வழிபாடுகள். அப்படின்னா அசைவ பூஜைகள் கிடையாது அவங்களுக்குலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா அன்னைக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் படையல்கள்லாம் சுத்த படையல்கள் தான் போடணும். அதே மாதிரி முடிஞ்சதுன்னா மகா நைவேத்தியம் பண்ணணும். அதாவது விரத நைவேத்தியம்ன்றது வேறு. விரத நைவேத்தியம்னா என்ன? சும்மா அந்த காஞ்ச திராட்சை வைக்கிறது, கல்கண்டு வைக்கிறது, இந்த மாதிரி பழங்கள் வைக்கிறது, இதெல்லாம் விரத நைவேத்தியம்னு பேர். இதே மகா நைவேத்தியம்னா என்ன? ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஹவிஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்மளோட பச்சரிசி எடுத்து நல்லா வேக வச்சு, ஈவன் ஒரு பருக்க சாப்பாடு எடுத்து, இப்போ நீங்கள் கோயிலெல்லாம் பார்க்கலாம், ஒவ்வொரு பலிபீடத்தில் எடுத்து என்ன பண்ணுவாங்க, வெறும் சாப்பாடு தான் எடுத்து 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 வச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளை சாதத்தை கூட நீங்கள் டெய்லி வைக்கலாம், அதுவே மகா நைவேத்தியம் தான். அதில் ஈவன் நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொஞ்சோண்டு ஜீனி கலந்தோ, இல்லைன்னா that is like இது எடுத்தோ வெல்லம் தட்டி போட்டோ, இதை நீங்கள் பிணைஞ்சு இதை நீங்கள் வைக்கிறவும் வைக்கலாம். இதை வைக்கிற நைவேத்தியத்தைனா படையலை நீங்கள் சாப்பிடுவதை விட ஒரு காக்காவுக்கு போடலாம், இல்லை ஒரு குருவிக்கு போடலாம், இல்லை தான் உங்கள் வீட்டில் மண் இருந்துன்னா அதில் தூவி விட்டுட்டு போகலாம், அதில் எறும்புகள் சாப்பிடும். அப்போ நைவேத்தியம்ங்கிறது போடணுன்னா நம்மளே டபக்குன்னு சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாது. அதில் கொஞ்சோண்டு பருக்க இருந்தால் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பருக்கனா கொஞ்சோண்டு இது இருந்தால் கூட, ஃபுட் இருந்தால் கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்ய செய்ய மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அப்போ இந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட வழிபாடை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடுகள் செய்வதும் சிறந்தது. அதே மாதிரி மாலை நேரத்தில் விளக்கு வச்சதுக்கப்புறம் இந்த வழிபாடுகளை செய்வதும் சிறந்தது. அப்போ நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வது ரொம்ப உச்சிதம். அப்போ நெய்யின்னா நீங்கள் எந்த நெய் யூஸ் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சாப்பிட முடியாத எந்த ஒரு நெய்யும் தெய்வத்துக்கு ஏற்றாதீங்க. அதில் அந்த கடைக்காரங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் தப்பு. அந்த கடைக்காரங்களுக்கு வருங்காலம் வர வர இதெல்லாம் மாறுச்சுன்னா சந்தோஷம். நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்மளாம் தெய்வத்தை தெய்வமாக உயிருள்ள ஓட்டமாக பார்க்குறவங்க தான் நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது நம்ம சாப்பிடாத எந்த ஒரு பொருளை கொண்டு போய் கர்ப்ப கிரகத்துக்கு போய் ஏற்றலாமோ? அது எவ்வளோ பெரிய தப்பு. அது மாதிரி நல்ல பசு நெய்யை வாங்கி, இந்த பிராண்ட் அந்த பிராண்டுலாம் சொல்லலை, உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் ஏதாவது ஒரு அந்த நெய்யை வாங்கி அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நெய் தீப விளக்கை ஏற்றுறது, இதை நீங்கள் செஞ்சுட்டே வர்றது. எனக்கு மந்திரமே தெரியாதேங்க, அதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னா மந்திரமே தேவையில்லை. ஐஸ்வர்யேஸ்வரா ஐஸ்வர்யேஸ்வரா நம்ம அப்படின்னு சொல்லலாம். ஐஸ்வர்யேஸ்வரரே நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும், செல்வ கடாட்சத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் எளிமையான தாந்திரிக ரீதியாக என்ன பண்ணுங்கள், வாயில் இந்த பக்கமும் ஒரு கல்கண்டு, that is like சாதாரண கல்கண்டு, இதை எடுத்து வச்சுக்கோங்க. பனங்கற்கண்டு வேணா வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பக்கத்துலேயும் வச்சுட்டு மனதார சுவாமியை சின்முத்திரை அணிந்து தியான நிலையில் உட்காந்து ஐஸ்வர்யேஸ்வரரை செல்வ கடாட்சத்தோடு எங்களை வாழ வைங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு மண்டல காலங்கள் செஞ்சு பாருங்கள்.
உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். அப்போ கிடைக்கும் பொழுது என்ன ஆகும்? செல்வ வளங்கள் கிடைக்கும். செல்வ வளம்னா ஒன்லி காசு மட்டுமே கிடையாதுங்க. நல்ல தொழில் அமையும், அது மூலமாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் வரும். நோய் நொடிகள் இருந்ததுன்னா நோய் நொடிகள் படிப்படியாக விலகும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை உங்களுடைய அன்றாட பூஜையில் ஐஸ்வர்யேஸ்வரர் வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்ய குபேர சம்பத்துக்கள் உங்கள் வீட்டுக்கு வருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஒருவேளை அந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருப்படம் வச்சுருக்கீங்க, அவருக்கு கீழே வந்து நீங்கள் சிவபெருமான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் பானலிங்கம் நம்ம அன்புக்காக தான் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் அன்பர்களே. அது தேவைப்பட்டதுன்னா அந்த பூஜை முறைகளும் அதில் நம்ம சொல்லியிருப்போம். அதை வச்சும் நீங்கள் இந்த ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவப்படத்தை வைத்து நீங்கள் வழிபட வழிபட வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. உங்களுக்கு ஒருவேளை நெஞ்சு சளி சம்மந்தமாகவோ அழுகுன சளி சம்மந்தமாகவோ ஸ்மோக்கிங் பண்ணி பண்ணி வறட்டி இருமல்னாலேயோ பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா மூலிகை ரீதியான சில நம்ம லேகியங்கள் பண்ணியிருக்கோம். அது தேவைப்படக்கூடியவர்கள் அதுக்கு முறையான கட்டணங்கள் செலுத்தி நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் அந்த பொருளோடு சேர்த்து போஸ்டல் கட்டணமும் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.